கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, பழையதை நினைக்காதே, புதியது நடக்கும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, புதிய காரியம் நடக்கணும் என்கிற ஆசை எல்லாருக்குள்ளும் இருக்குது. புதிய காரியம் நடக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், பழைய காரியத்தை நினைக்கக்கூடாது. வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? ஏசாயா 43:18-19 வசனத்தை வாசித்து பாருங்க. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், புதிய காரியத்தை செய்கிறேன். இன்னைக்கு பழைய காரியத்தை நினச்சி நினச்சி நம்ம செத்துக்கிட்டு இருக்கிறோம். பழைய காரியம் உங்கள் இருதயத்தை கொல்லுது. நடந்ததை லிவிட், விட்டுருங்க. நடக்க போகிற புதிய காரியத்தை யோசிங்க. கர்த்தர் பழைய காரியத்தை எடுத்து புதிய காரியத்தை உங்களுக்கு செய்வா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். அதை யோசிக்கவும் கூடாது, அதை சிந்திக்கவும் கூடாது. அதை யோசித்தாலும் மனசு வேதனையாக இருக்கும். அதை சிந்திச்சாலும் அது நம்ம மனசை காயப்படுத்தும். புதிய காரியத்தை கர்த்தர் செய்வான். ஒரு நாள் ஒரு சகோதரர் என்கிட்ட கண்ணீர் மல்க சொன்ன வார்த்தை, சொன்னா, முடியலை. என்ன முடியல? அந்த பொண்ணை மறக்க முடியலை. அவன் கண்ணீரோடு சொல்கிறான், வேதனையோடு சொல்கிறான். சூசைட் அட்டன் பண்ண போயிட்டான். ஏன்? அந்த பொண்ணு இவனை ஏமாத்திட்டு வேறொரு திருமணத்தை செய்துட்டு அவ போயிட்டா. ஆனால் இவன் அதையே நினச்சி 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 வாழ்க்கையை நாசமாக்க, அவனுடைய பிஸ்னஸில் லாஸு, அவனுடைய கேரியர் எல்லாத்துலேயும் நன்மை இழந்துட்டான். சொன்னால், உனக்குன்னு ஒரு புது வாழ்க்கை இருக்குது, உனக்குன்னு ஒரு புது ஆசீர்வாதத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு, ஏன் அதை நினைக்கிற? ஆண்டவருடைய கிருபையினால் வேதத்தை படிக்க ஆரம்பித்தான். அவன் வாழ்க்கை மாறிச்சு, கர்த்தர் ரட்சிப்பை கொடுத்தா. இப்போ பழசெல்லாம் மறந்துட்டான். கர்த்தர் ஒரு ஆசீர்வாதமான லைஃப், ஆசீர்வாதமான லைஃப். இதில் என்ன பியூட்டினா, அவ கண்ணுக்கு முன்னாடியே கர்த்தர் அவனை ரொம்ப ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறாரு.
இவன் கண்ணுக்கு முன்னாடி அவன் ரொம்ப கஷ்டப்படும்படி கர்த்தர் வச்சிருக்கிறார். கர்த்தர் செய்கிறதுல மகா மேன்மையாக இருக்கும். கலங்காதீங்க. பாருங்க, எந்த இடத்துல அவமானத்தை பெற்றீங்களோ, எந்த இடத்துல கஷ்டம் அனுபவிச்சிங்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். காரணம், அதை யோசிக்கக்கூடாது. ஆதியாகமம் 41:41 வாசித்து பாருங்க. யோசேப்பு அவமானத்தை அனுபவித்த எகிப்து, யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்த எகிப்து, யோசேப்பு மேலே ஒரு தப்பான பழி, இவன் ஒரு பெண்ணுடைய கையை பிடிச்சு இழுத்துட்டான் அப்படிங்கிற ஒரு தப்பான காரியம். ஆனால் அவன் அதை அத்தனையும் நினைக்கல. கர்த்தர் புதிய காரியத்தை செய்தாரா செய்யலையா? யோசேப்புக்கு மட்டும்தான் செய்வாரா? உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு செய்வா. நீங்கள் முந்தினவன் நினைக்கக்கூடாது, பழைய காரியத்தை யோசிக்கக்கூடாது, புதிய காரியம் நடக்கும். அது மாத்திரம் இல்லை, ஆண்டவரும் அப்படிதான். ஏசாயா 43:25 உன் பாவங்களை நினையாமலும் இருப்பேன். ஆண்டவர் நினைக்க மாட்டார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, முந்தினவைகளை பூர்வமானவைகள் நினைக்கவும் யோசிக்கவும் செய்யாமல் புதிய காரியத்தை நீங்க செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.